நடிகரும் தயாரிப்பாளருமான கே. பாலாஜியின் தயாரிப்பில் இதுவரை எம்.ஜி.ஆர் நடித்ததே இல்லை. ஆனால் சிவாஜி அவர்கள் பாலாஜியின் தயாரிப்பில் 17 படங்கள் நடித்துள்ளார்.
பாடல் உன்னை அழைக்கும் உந்தன் உள்ளம் என்னை.
என் தம்பி தங்கை, ராஜா எங்கிருந்தோ வந்தாள், திருடன், உனக்காக நான், என் மகன், நீதி, தியாகம், தீபம், நல்லதொரு குடும்பம், நீதிபதி, தீர்ப்பு, மருமகள், பந்தம், குடும்பம் ஒரு கோவில், விடுதலை ஆகியவை பாலாஜி தயாரிப்பில் சிவாஜி நடித்த படங்கள்.
பொண்ணுக்கென்ன அழகு, பூவுக்கென்ன.
அதுபோல சின்னப்ப தேவர் தயாரிப்பில் இதுவரை சிவாஜி கணேசன் நடித்ததே இல்லை. ஆனால் எம்.ஜி.ஆர் அவர்கள் சின்னப்ப தேவரின் தயாரிப்பில் 16 படங்கள் நடித்துள்ளார்.
தான் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
தாய்க்கு பின் தாரம், தாயை காத்த தனையன், தாய் சொல்லை தட்டாதே, குடும்பத் தலைவன், தர்மம் தலைகாக்கும், வேட்டைக்காரன், நீதிக்கு பின் பாசம், கன்னித்தாய், தொழிலாளி, முகராசி, தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், தேர் திருவிழா, விவசாயி, காதல் வாகனம், நல்ல நேரம் ஆகியவை சின்னப்ப தேவர் தயாரிப்பில் எம்.ஜி.ஆர் நடித்த படங்கள்.
தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமே.
இவ்வாறு நிகழ்ந்தது இயல்பாக நிகழ்ந்ததா, இதற்கு பின் வேறு ஏதாவது வலிமையான காரணங்கள் உள்ளனவா என்பது தெரியவில்லை. இதுபோன்ற திரைப்படம், திரைப்பாடல், திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.